யாழ்ப்பாணம் மட்டுவிலை பிறப்பிடமாகவும் அச்சுவேலி, கொழும்பு ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருணாசலம் சண்முகசாமி அவர்கள் 7-7-2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற அருணாசலம் தில்லையம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற கனகசபாபதி சிவயோகம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், விஜயேந்திர ராணி அவர்களின் அன்பு கணவரும், ஆரூரன், குமரன், கோகிலா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், வாசுகி, ஷிராணி ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற யோகநாதன் கிச்சி அவர்களின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான கனகேந்திரன், யோகேந்திரன், இந்திராணி மற்றும் பாலேந்திரா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், யதுசன், ஹரிணி, நிருத்தன், நந்தனா ஆகியோரின் அன்பு அப்பப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.